Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்த்தீங்கன்னா mtakosh copy manchurian தாங்க செஞ்சுருக்கேன். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் இதுக்கு வந்து முட்டைக்கோஸ் வந்து ஒரு அரை முட்டைக்கோஸ் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிளகாய்த்தூள் மறந்துட்டேன், கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் முன்னாடியே தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பிசைஞ்ச மாவை நம்ம கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க எல்லா மாவுகளையும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆயில் தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு ஆயில் சூட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை இதில் போட்டுடலாம். போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஈவனாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும், உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக மட்டும் நீங்கள் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சோம்பு கொஞ்சம் சேர்த்ததும் வெங்காயம், ஸோ பூண்டு, வெங்காயம் பூண்டு இப்போ இது ரெண்டையும் நல்லா குக் பண்ண வேணாம். ஓரளவுக்கு நமக்கு குக் ஆனால் போதும். ரொம்ப வதக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் இல்லாமல் ஆகிடும். அதனால் ஓரளவுக்கு குக் ஆனதையும் நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ஸோ இல்லை டொமேட்டோ சாஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் தக்காளியவே நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கனால உப்பெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம காரம் இது எல்லாமே ஈவனாக தான் இருக்கும். ஸோ மேலே வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தூவி இறக்குனீங்க அப்படின்னா முட்டைக்கோஸ் 65 ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எப்படி இருந்துச்சுன்றது கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி.